Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. அனுபல்லவி அத்தியாயம் 6. அவங்க என்ன சொல்லியிருந்தாலும் நீங்க இந்த சம்மந்தத்துக்கு சரின்னு சொல்லிருக்க கூடாதுமா என்றாள் பல்லவி 1000வது முறையாக. செண்பகாதேவி மகளை எப்படி ஒப்புக்கொள்ள வைப்பது என்பது புரியாதவளாக வள்ளியம்மாவை பார்த்து வைத்தார். அதே நேரம் அந்த அறையில் இன்னும் இருவரும் இருந்தனர். அவர்கள் வேறு யாருமல்ல, மணியும் அவரது மனையாள் சங்கரியும் தான். நால்வரும் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு இப்போது என்ன செய்வது என புரியாது விழித்தனர். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக இந்த விவாதம்தான் போய்க் கொண்டிருக்கிறது. செண்பகாதேவியின் வாதங்கள் அனைத்தும் அவரது மகளின் புத்திசாலித்தனமான கேள்விகளின் முன்னே செல்லா காசாகி போகின. அத்தோடு வள்ளியம்மாவுக்கு அவரது மருமகளுக்கும் என்ன ஆச்சரியம் என்றால், இத்தனை நாள் தாயார் என்ன சொன்னாலும் மறுக்காது கேட்டுக்கொள்ளும் பல்லவியா இன்று இப்படி வார்த்தைக்கு வார்த்தை வாதம் செய்வது என்பதுதான். மகாதேவனின் குடும்பத்தினர் வந்த விஷயத்தை முதலில் வள்ளியம்மா பகிர்ந்து கொண்டதே அவரது மகன் மற்றும் மருமகளிடம்தான். அவர்களுக்கு மகிழ்ச்சியில் தலைக்கால் புரியவில்லை. ஆனால் மெஸ்ஸிலிருந்து திரும்பிய பல்லவியின் கேள்விகளுக்கு பதிலளிக்க இயலாத செண்பகாதேவி மகளுக்கு புத்தி கூறுமாறு அழைத்ததும் துணுக்குற்று உடனே அங்கே கிளம்பி வந்துவிட்டனர். அனைவரும் என்னென்னவோ சொல்லியும் பல்லவி தான் பிடித்த முயலுக்கு 3 கால் என பிடிவாதம் பிடிக்கவே சங்கரி அவளிடம் நைச்சியமாக பேசத் தொடங்கினார். சரிடி தங்கம், உனக்கு எதுக்கு இந்த சம்மந்தம் பிடிக்கலன்னு சொல்லு. பல்லவி இதுவெல்லாம் ஒரு கேள்வியா என்ற ரீதியில் பார்த்தபடியே, எனக்கு அந்த அனுமோகனை சுத்தமா பிடிக்காது. சின்ன வயசுல அவன் என்னை எவ்வளவு இன்சல்ட் பண்ணிருக்கான் தெரியுமா என்றாள் ஆதங்கத்துடன். அப்படியா? மாப்பிள்ள என்ன சொல்லி இன்சல்ட் பண்ணினாரு? அவ ஒண்ணும் மாப்பிள்ள இல்லாத என்று அவள் மறுப்பாக பேசவும் கண்களை மூடி திறந்தவர், சரிம்மா தங்கம், மாப்பிள்ள இல்ல அனுமோகன் போதுமா? இப்ப சொல்லு, அப்படி என்ன சொல்லி உன்னை இன்சல்ட் பண்ணனா என்று தன்மையாக வினவினார். அத்த, அவனோட நேம் அனுமோகன் தானே? அத நான் சுருக்கி அனுன்னு சொன்னதுக்கு மூணாவது மனுஷங்க அவனோட நேம சுருக்க உரிமை இல்லைன்னு சொல்லிட்டான். அத்தோட அவன் கூட விளையாட போனப்போ எனக்கு ஷட்டில் காக்குக்கு ஸ்பெல்லிங் கூட தெரியாதுன்னு பைரவி முன்னாடி என்னை இன்சல்ட் பண்ணிட்டான்.
அத பார்த்து பைரவி சிரிச்சது இப்பவும் என் மனசுல பதிஞ்சிருக்கு. அவள் சொல்லி முடிக்கவும் அங்கிருந்த நால்வரும் சிரிப்போடு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். செண்பகாதேவி மகளிடம் வந்தவர், பேரை சுருக்க கூடாதுன்னு சொன்னது, உன்னை பைரவி முன்னாடி கிண்டல் பண்ணனதெல்லாம் சின்ன வயசுல நடந்தது பவிமா. இப்போ அதே மாப்பு சாரி அனுதான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த கால்ல நிக்கிறான். சின்ன புள்ள மாதிரி வீம்பு பிடிக்காம யோசிடா என்றார் அடம் பிடிக்கும் குழந்தையை சமாதானம் செய்யும் குரலில். அவனை யாரு ஒத்த கால்ல நிக்க சொன்னது? திமிரு பிடிச்சவன். அன்று வந்தது உரிமை பொருள் என்று வியாக்கியானம் பேசியது எல்லாம் இதற்குத்தானா? விளையாடுவதற்கு கூட கிராமத்து பெண் என்பதால் சேர்த்து கொள்ள மறுத்தவனுக்கு திருமணம் என்றால் மட்டும் கிராமத்து பெண் வேண்டுமா? இரட்டை நாக்கு மனிதன். இதையெல்லாம் வெளியே சொல்லி திட்ட பல்லவிக்கு ஆசைதான். ஆனால் அவளது அன்னையின் கண்ணுக்கு இப்போது அனுமோகன் என்பவன் அவரது மகளுக்கு வாழ்வளித்த வள்ளலாக அல்லவா தோன்றுகிறான். எனவே சிரமப்பட்டு வார்த்தைகளை தணிக்கை செய்துவிட்டு உதிர்த்தாள். இங்க பிரச்சனை பேரை சுருக்கி கூப்பிட்டது இல்லம்மா, அவனோட மேல் ஈகோதான். என்கிட்ட அந்த ஈகோவை அவன் காட்ட மாட்டான்னு என்ன நிச்சயம்? அவனுக்கு என்னவோ திருநெல்வேலி சீமைக்கே ராஜான்னு நினப்பு. என்ன அல்ப புழு மாதிரி பாக்குறவனுக்கு இப்போ மட்டும் நான் இளஞ்சிக்கு இளவரசியாட்டம் தெரிகிறேனோ என்றவளுக்கு இதே வார்த்தையை நேற்று அனுமோகன் சொன்னது நினைவுக்கு வந்தது. ஆனாலும் இப்போதும் அவள் சிறுபிள்ளைத்தனமாக மறுப்பது போலவே மற்றவர்களுக்கு தோன்றியது. பல்லவியோ அவர்களிடம் தனது மறுப்புக்கான காரணத்தை சரியாக படம் பிடித்து காட்ட தனக்கு தெரியவில்லையோ என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டாள். செண்பகாதேவி மகளின் கரங்களை பற்றியவர் குற்றாலநாதனின் புகைப்படத்தின் அருகில் அழைத்துச் சென்றார். பல்லவிக்கு எப்போதும் போல அதிலிருந்து தந்தை தன்னை பார்த்து கண்களால் சிரிப்பது போன்று தோன்றியது. உங்க அப்பாவும் தேவானனும் எத்தனை தடவை உனக்கும் அனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பேசியிருக்காங்க தெரியுமா? அதெல்லாம் இனிமே நடக்க வாய்ப்பு இல்லைன்னு நம்ம நினைச்ச நேரத்துல அவங்களே நம்ம வீடு தேடி வந்து பொண்ணு கேட்டாங்க. எனக்கு முதல்ல இதுல சம்மதம் இல்லதான். ஆனா வள்ளியம்மா தான் எடுத்து சொல்லி புரிய வச்சாங்க பவிமா. இது உங்க அப்பா ஆசைப்பட்ட விஷயம். அத்தோட தேவி அண்ணிக்கும் இதுல சம்மந்தம் தான். அவங்க பையனுக்காக சம்மதிச்சாலும் அவங்களுக்கும் ஒரு காலத்துல உன்னை அவங்களோட மருமகளா ஆக்கிக்கணுன்ற எண்ணம் இருந்தது எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் நான் தயக்கத்தை ஒதுக்கி வச்சுட்டு இந்த சம்மந்தத்துக்கு ஒத்துக்கிட்டேன். ஆனா அந்த அனு உன்னை பிடிச்சிருக்குன்னு வீட்டுல உள்ளவங்க கிட்ட தீர்மானமா சொன்ன அனு மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு தங்கம். அவன் என்னைக்குமே உன்னை யார்கிட்டயும் விட்டு கொடுக்க மாட்டான். நீ சின்ன வயசுல நடந்த சண்டைய மனசுல வச்சுட்டு இப்ப தயங்குறது எனக்கு வேடிக்கையா இருக்குமா? நான் தேவி அண்ணிய நினைச்சுதான் தயங்குனேனே தவிர எனக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்ல. கல்யாணத்துக்கு அப்புறம் நீயும் அனுவும் கோயம்புத்தூர்ல தான் செட்டில் ஆக போறீங்க. அனுக்கு அங்கேயே கம்பெனி ஆரம்பிக்கிற எண்ணம் இருக்குன்னு தேவானன் சொன்னான்.
அந்த இடைவெளி உன்னோட அருமைய அன்னிக்கு புரிய வச்சிரும் தங்கம். இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இல்லனா காலம் முழுக்க என்ன மாதிரியே உன்னையும் சமையல்காரியா அடுப்புல வேக வச்சிட்டேங்கிற குற்ற உணர்ச்சியே என்னை கொன்னுடுமா என்று சொன்னபடி அவளது கரத்தை பற்றி கண்ணீர் விட்ட அன்னையை பார்த்து பல்லவிக்கும் கண் கலங்கி விட்டது. மா, நான் என்னைக்கும் இந்த வேலையை கஷ்டம்னு நினைச்சதே இல்லம்மா என்றவளை நிமிர்ந்து நோக்கினார் செண்பகாதேவி. நீ நினைச்சதில்லம்மா, ஆனா 8 வருஷமா ராத்திரி பகலா என் கூட சேர்ந்து உழைச்சு இந்த குடும்பத்தை தலை நிமிர வச்ச என் தங்கத்தை விரும்பி கல்யாணம் பண்ணிக்க ஒருத்தன் கேக்குறப்போ அதை விட சந்தோஷம் எனக்கு வேற என்ன இருக்கு, நீயே சொல்லு. அவரின் கண்களில் மகள் இந்த கல்யாணத்துக்கு சம்மதித்து விட மாட்டாளா என்ற ஏக்கம் சுடர் விடுவதை பார்த்த பல்லவி தந்தையின் புகைப்படத்தையும் சில நிமிடங்கள் நோக்கினாள். பின்னர் நீண்ட யோசனையின் முடிவில் அவளுக்கே உரித்தான நிமிர்வுடன், சரிமா, எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம். ஆனா உங்களையோ அப்பாவையோ யாராச்சும் குறை பேசினாங்கன்னா அடுத்த நிமிஷமே இந்த கல்யாணத்தை வேணான்னு சொல்ல நான் தயங்க மாட்டேன். அப்புறம் எனக்கு அந்த அணுக்கிட்ட சில விஷயங்களை கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கணும். தேவா மாமா கிட்ட கேட்டுட்டு சொல்லுங்க என்று படபடவென ஒப்பித்தவள் தனது அறைக்குள் சென்று அடைபட்டு கொண்டாள். செண்பகாதேவிக்கு மகள் சம்மதித்த சந்தோஷத்தில் மனம் நிறைந்து போனது. பள்ளியில் இருந்து வந்த பார்த்திபனும் பார்கவியும் தமக்கைக்கு திருமணம் என்றதும் துள்ளி குதித்தவர்கள் மாப்பிள்ளை யாரென்று தெரிந்ததும் கப்சிப்பாகிவிட்டனர். தனது அறையில் அடைப்பட்டிருந்த பல்லவியோ அவர்களின் ஆர்ப்பாட்டத்திற்கு பின்னரான அமைதியை கண்டு கொண்டவளாக வெளியே வந்தாள். மா, அந்த அண்ணனுக்கு சின்ன வயசுலயே எங்களை பிடிக்காதுமா. அவங்களுக்கு ஏன் அக்காவை மேரேஜ் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க? பார்கவியின் குரல் அவளது செவியை தீண்டவும் தன்னை போலத்தான் தனது உடன்பிறப்புகளும் சிந்திக்கின்றனர் என்ற நிம்மதியுற்றபடி அவர்கள் அமர்ந்திருந்த வெராண்டாவில் சென்று அவளும் அமர்ந்தாள். அவளை கண்டதும் பார்த்திபன், அக்கா, நீ அந்த அண்ணனை மேரேஜ் பண்ணிக்க சம்மதிச்சிட்டுன்னு அம்மா சொல்றாங்க, உண்மையாக்கா என்று கேட்க ஆமாம் என்று தலையாட்டி வைத்தவள் அடுத்த கணம் அன்னையை பார்க்க அவரோ, அவளே சம்மதிச்சிட்டா, நீங்க ரெண்டு பேரும் எந்த குட்டி கலாட்டாவும் பண்ணாம இருந்தா நல்லா இருக்கும் என்று அதட்டவே இரட்டையர்கள் வழக்கம் போல அமைதியாயினர். செண்பகாதேவிக்கு பல்லவி சம்மதித்ததே போதும் என்று நிம்மதி. உடனே மகாதேவனுக்கு போனில் விவரத்தை சொன்னவர் அனுமோகனுடன் பல்லவி ஏதோ பேச வேண்டும் என்கிறாள் என்று கூற அவரும் அதற்கு சரி என்றார். இருவரும் செண்பகாதேவியின் இல்லத்திலேயே சந்தித்துக் கொள்ளட்டும் என்று தீர்மானித்தனர் பெரியவர்கள். அதன்படி அன்று மாலை தனது பெற்றோர் மற்றும் பாட்டியுடன் அங்கே வருகை தந்த அனுமோகனுக்கு வரவேற்பெல்லாம் பலம்தான். பல்லவியும் அவளது சகோதர சகோதரியும் மட்டும் அந்த விருந்தோம்பலில் ஒட்டாமல் ஒதுங்கிக் கொண்டனர். பெரியவர்கள் பேசிக் கொண்டிருக்க அனுமோகனின் விழிகள் பல்லவி எங்கே என தேடி அலைய வள்ளியம்மா அதை புரிந்து கொண்டவராக, பவி பின்வாசல தான் இருக்கா தம்பி, பார்த்தியும் பார்வும் படிச்சிட்டு இருக்காங்க, அவங்களோட இருக்கா, நீங்க போய் பேசுங்க என்று சொல்லிவிட்டார். இதற்குத்தானே காத்திருந்தான் அவன். அனுமதி கிடைத்ததும் அந்த வீட்டின் புழக்கடையை அடைந்தான். அங்கே சில பெரிய விருட்சங்களும் மலர்களும் காய்கறி செடிகளுமாய் வளர்ந்து நின்ற தோட்டம் அவன் ரசனையை கடன் வாங்கிக் கொண்டது. அவனது விழிகள் தனது தலைக்கு மேலே கிளை பரப்பி நின்ற பலாமரத்தை அண்ணாந்து நோக்கியது. மரத்தில் பெரிதாகாத பழங்கள் தொக்கி நிற்க அவற்றை நோக்கியபடியே பார்வையை அங்கே செழித்து வளர்ந்திருந்த மணத்தக்காளி செடிகள் நிறைந்த புதரிடம் திருப்பினான். மிளகு அளவில் தக்காளி போன்ற உருவமைப்பில் இருக்கும் அந்த செடியின் சிவப்பும் வயலட்டுமான பழங்கள் என்றால் அவனுக்கு சிறுவயதிலிருந்தே கொள்ளை பிரியம். ஆவலுடன் அதன் அருகே சென்றவன் குனிந்து அவற்றை விரல்களால் கிள்ளி பறிக்க முயலவும், அதை பறிக்காதீங்க, விதை விழுறதுக்காக விட்டு வச்சிருக்கோம் என்று கட்டளையிடும் குரல் அவன் செவியில் விழவும் சரியாக இருந்தது. அவனுக்கு கட்டளைகளுக்கு பணிந்து போகும் பழக்கம் சிறு வயதிலிருந்தே கிடையாது. ஆனால் இம்முறை கட்டளையிட்ட அந்த குரலுக்கு சொந்தக்காரி அவன் மனதாள்பவளாக போய்விட்டாளே. குறுஞ்சிரிப்புடன் நிமிர்ந்தவனின் விழிகளையும் மனதையும் ஒரே நேரத்தில் நிறைத்தாள் கருநீல நிற டாப்பும் கருப்பு நிற பட்டியாலாவும் அணிந்தபடி கூந்தலை கேட்ச் கிளிப்பில் அடக்கி நின்ற பல்லவி. அவளை கண்டவனின் விழிகள் ஒப்பனையற்ற அழகுடன் மிளிர்ந்த முகத்தில் நிலைத்தது. இவள் மட்டும் எப்படி எளிமையிலும் அழகாய் இருந்து தொலைக்கிறாள்? சேலையில் பார்த்தபோது தெரிந்த முதிர்ச்சி இப்போது இந்த இலகு உடையில் விடுமுறை எடுத்து சென்றிருந்ததாலோ என்னவோ அவள் சிறு பெண்ணாகவே தோற்றமளித்தாள். தன்னையே விழியகலாது நோக்கியவன் அவளுக்குள் வழக்கம் போல அமைதியின்மையை தோற்றுவிக்க அதை மறைத்தபடியே அவனை நோக்கி முன்னேறி வந்தவள், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று சொல்லிவிட்டு பின்னே திண்ணையில் அமர்ந்திருந்த தம்பியையும் தங்கையையும் பார்க்க அவளின் பார்வைக்கான அர்த்தத்தை புரிந்து கொண்டு இடத்தை காலி செய்தனர். அவர்கள் சென்றதும், எல்லாரையும் பார்வையால கண்ட்ரோல் பண்ற போல என்று இலகுவாக பேச்சை ஆரம்பித்தான் அனுமோகன். அவள் அதற்கு ஆம் என்று சொன்னால் அவள் என்னவோ சர்வாதிகாரி என்பது போல தெரியும். இல்லையென்றால் அவளது தம்பி தங்கையரை கவனியாத பொறுப்பற்ற பெண்ணாக தோன்றிவிடும். எது எப்படியோ இவன் தன்னை பேசவிடாது செய்வதில் வல்லவனாக இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டவள் பேச்சை மாற்றினாள். நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சதை மட்டும் கேட்டுறேன். வேற எதை பத்தியும் பேச எனக்கு இஷ்டம் இல்ல. Is it? நீ கேள்வி கேட்டு அதுக்கு நான் பதில் சொல்றதுக்கு இங்க என்ன கோன் பனேகா குரோர்பதியா நடக்க போகுது? கம் ஆன் பவி, நம்ம மேரேஜ் பண்ணிக்க போறோம். நமக்கு பேசிக்க ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. கேஷுவலா நான் பேசுறத கேட்டா உனக்கு எந்த நஷ்டமும் ஆக போறதில்ல.
அவனது பேச்சை கேட்டதும் பல்லவியின் இதழில் சிரிப்பு ஒன்று பிறப்பெடுக்கவே அனுமோகன், இப்ப ஏன் சிரிக்கிற என்ற கேள்வியுடன் அவளை ஏறிட்டான். இந்த சின்ன விஷயத்துல கூட என்கிட்ட ஏட்டிக்கு போட்டியா பேசுறீங்க. உங்களுக்கும் எனக்கும் எதுலயும் ஒத்து போகாதுங்கிறதுக்கு இதை விட பெஸ்ட் எக்ஸாம்பிள் இருக்க முடியாது. பதில் சொல்லிவிட்டு நேருக்கு நேராக பார்த்தபடி நின்றவளை கண்டு அவனது புருவங்கள் மெச்சுதலில் உயர்ந்தன. இன்ட்ரெஸ்டிங். உன்னை பேசி ஜெயிக்க முடியாதுன்னு மணி சித்தப்பா சொன்னாரு. அத லைவா பாத்துட்டேன். எனிஹவ், இந்த உலகத்துல எல்லாரும் எல்லாரோடவும் ஒத்து போகணும்னு அவசியம் இல்லையே. ஆனா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சில விஷயங்கள் ஒத்து போய் தான் ஆகணும் அனு. பேச்சு வேகத்தில் அவனது முழு பெயர் சுருக்கம் அவள் வாயில் வந்துவிட அதை உணர்ந்து முழு பெயரை சொல்வதற்குள் அனுமோகனின் விழிகள் குறும்பில் பளிச்சிடவே அந்த முயற்சியை கைவிட்டாள் பல்லவி. அதே குறும்புடன் அவள் அருகே வந்தவன், அப்படி எல்லா விஷயமும் ஒத்து போச்சுன்னா வாழ்க்கையில சுவாரஸ்யமே இருக்காது பவி. நான் சொல்ற எல்லாத்துக்கும் நீ ஆமாசாமி போட்டா எனக்கே சலிப்பு தட்டிடும். சோ நம்ம இயல்பு என்னவோ அதுல இருந்து மாறாம இருக்கிறது தான் நமக்கு நல்லது என்றான். எல்லாம் சரிதான். ஆனா உங்களுக்கு என்ன சின்ன வயசுல இருந்தே பிடிக்காது. வில்லேஜ் கேர்ள் கூட விளையாட கூட கௌரவம் பாக்குற மனுஷனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுச்சு என்று மனதில் இருப்பதை வெளிப்படையாக கேட்டுவிட்டாள் பல்லவி. குட் கொஸ்டின், பட் நின்னு பேசுறதுக்கு பதிலா அங்க உட்கார்ந்து பேசலாமே என அவன் திண்ணையை காட்டிவிட்டு நடக்க அவளும் தொடர்ந்தாள். இருவரும் திண்ணையில் அமர்ந்த பின்னர் அனுமோகன் தீவிரமான குரலில் பேச ஆரம்பித்தான். உன்னை எனக்கு சின்ன வயசுல பிடிக்காதுங்கிறதுக்காக இப்பவும் நான் உன்னை வெறுக்கணும்னு ஏதாவது கட்டாயம் இருக்கா பவி? நீயே சொல்லிட்டியே, அது சின்ன வயசுமா. எனக்கு எல்லாரும் என்னை பத்தி மட்டும்தான் பேசணும், என்ன புகழ்ந்து பேசணும்னு தோணும். ஆனா அப்பா பாட்டின்னு எல்லாரும் உன்னை பத்தியே பேசுறப்போ எனக்கு எரிச்சலா இருக்கும். அதனாலதான் எனக்கு உன்னை பிடிக்காம போச்சு. அப்புறம் நீ ஏன் என்கிட்ட பேசாம போயிட்ட? உன் சிஸ்டர் அண்ட் பிரதரும் அப்படிதான். ஹானஸ்ட்லி அன்னைக்கு ஈவினிங் நீ அம்மா கிட்ட பேசுனது, சண்முகம் அங்கிள கிண்டல் பண்ணுனது, இது எல்லாத்துக்குமே மேல கன்னத்துல டிம்பிள் விழுற மாதிரி அழகா சிரிச்சதுன்னு எதையும் நான் கவனிக்காம விட்டிருந்தேன்னா கண்டிப்பா பவின்னு ஒருத்திய பத்தி நான் யோசிச்சிருக்க கூட மாட்டேன். பட் என்ன பண்றது, நான் ஃபோன் பேச வந்தப்ப உதட்டுல சிரிப்பும் கண்ணுல குறும்புமா நீ பேசின விதம் என் மனசுல பதிஞ்சு போயிடுச்சு. அப்போவே நீங்க வந்துட்ட என்று சொல்லிவிட்டு தனது இடது பக்க மார்பை சுட்டிக்காட்டினான் அவன். பல்லவிக்கோ இவை அனைத்தும் புதியதாக இருந்தது. அவளிடம் இவ்வாறெல்லாம் யாரும் பேசுவார்கள் என்று கூட அவள் கற்பனை செய்ததில்லை. எனவே சற்று சிரமத்துடனே ஆனா என்று அவள் இழுக்கவும் அனுமோகன் அவளது கரத்தை பற்றி கொண்டான். பற்றியதோடு அந்த கரத்தை தன் கன்னத்தோடு பதித்துக் கொள்ள அவனது கன்னத்தின் சொரசொரப்பான சருமம் உண்டாக்கிய குறுகுறுப்பு கரத்தை கூச வைத்தது.
கூடவே யாரும் பார்த்தால் என்னாவது என கண்கள் அலைபாய தொடங்கியது. Don't roll your eyes baby, I want clear all of your doubts என்று சொன்னவனின் குரல் குலைந்திருந்தது. சின்ன வயசுல உன்கிட்ட ரெட் கலர் காட்டன் கவுன் ஒன்று இருக்கும். அது உனக்கு ரொம்ப பிடிச்ச கவுன்னு நினைக்கிறேன். நீ அதை அடிக்கடி போட்டு நான் பார்த்திருக்கேன். அந்த கவுனை உனக்கு பிடிக்குன்றதுக்காக இப்போ உன்னால அதை போட முடியுமா என்ன என்று அவன் கேட்டு வைக்க பல்லவி புருவம் சுருக்கி முறைக்க ஆரம்பித்தாள். என்ன பேசுறீங்க நீங்க என அவளது குரல் உயர, லிசன், நான் ஒன்னும் உன்னை அதை போடுன்னு சொல்லல. இப்ப நீயே நினைச்சாலும் சின்ன வயசுல போட்ட கவுனை போட முடியாது. ஏன்னா நீ பெரிய பொண்ணா வளர்ந்துட்ட. அதே மாதிரிதான் எனக்கும் சின்ன வயசுல போட்ட சண்டைய இப்பவும் போடணும்னு அவசியம் இல்ல பவி. Because நானும் வளர்ந்துட்டேன். அப்ப சண்டை போட்ட அதே அனுமோகன் நான் இல்ல. I am matured enough now. அங்கிளுக்கு அப்புறம் ஆன்ட்டிக்கு துணையா இருந்து குடும்பத்தை பொறுப்பா பாத்துக்கிட்டது நீதான்னு பாட்டி சொன்னாங்க. அவ்ளோ மெச்சூர்டான பொண்ணு, ஆனா நான் எப்பவோ பேசுனத மனசுல வச்சுக்கிட்டு கல்யாணத்துக்கு யோசிக்கிற என்று ஆச்சரியத்துடன் வினவினான் அனுமோகன். பல்லவிக்கு அவனது பேச்சு சரிதானோ என்று ஒரு நிமிடம் தோன்றியது. அரியா வயதில் சிறு பிள்ளைத்தனமாக போட்ட சண்டைக்காக தான் ஏன் தனது தந்தையின் விருப்பம் என்று தெரிந்த பிறகும் அனுமோகனை மணக்க மறுக்கிறோம் என தனக்குத்தானே கேட்டுக்கொண்டாள். அப்போதுதான் உமாதேவியின் உருவம் அவள் மனக்கண்ணில் உலா வந்தது. உடனே கரத்தை அவனிடமிருந்து உருவிக்கொண்டாள். ஆனா உங்க அம்மா தேவியத்தை அவங்க எப்படி சம்மதிச்சாங்க? அவங்க ரொம்ப கௌரவம் பாக்குற ஆளாச்சே என்றவளின் பேச்சை ஆமோதிக்கும் விதமாக அனுமோகனின் சிரமமும் அசைந்தது. அவங்க கௌரவம் பாக்குறவங்க தான், ஆனா என்னோட விருப்பத்துக்கு எப்பவுமே குறுக்க நிக்க மாட்டாங்க. அத்தோட உனக்கும் எனக்கும் மேரேஜ் பேசுற நேரத்துல என்ன சீனியர் ஆர்கிடெக்டா ஆபீஸ்ல ப்ரொமோட் பண்ணிட்டாங்க. சோ அம்மாவோட கணக்குப்படி உன்னோட வருகை நல்ல சகுனமா. அதனால அவங்களுக்கு இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் இல்ல. இவ்ளோதானா? இன்னும் ஏதாவது டவுட் இருக்குதா என கேட்டுவிட்டு அவளை ஆராய்ச்சியாக நோக்கினான் அவன். பல்லவி அவன் சொன்ன அனைத்தையும் கேட்டு மனதிற்குள் அசை போட்டாள். தந்தையின் விருப்பம், தாயாரின் ஆசை, இந்த இரண்டையும் யோசித்துவிட்டு, இல்ல, எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் என்றாள் தெளிவாக. அனுமோகனுக்கு வந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. மீண்டும் அவளது கரங்களை பற்றி கொண்டவன் அவற்றை தன் உதட்டில் ஒற்றி முத்தமிட்டுவிட்டு, thank you so much Pavi என்று சொல்லிவிட்டு கண்களில் எதிர்பார்ப்புடன் அவளை நோக்கினான். பல்லவிக்கோ திடீரென தீண்டிய ஆடவனின் ஸ்பரிசம் ஒருவித திடுக்கிடலோடு நாணத்தையும் தோற்றுவிக்க அவளால் முயன்ற முயற்சியாக மனதின் உணர்வுகளை மறைத்து புன்னகைத்தாள். அனுமோகனுக்கும் அதுவே இப்போதைக்கு போதும் என தோன்றிவிட ஓகே, பெரியவங்க கிட்ட சொல்லிடலாம் வா என்று உரிமையோடு அவளை எழுப்பிவிட்டு அவளுடன் தோட்டத்திலிருந்து வீட்டிற்குள் வந்தான். அங்கே இருந்த பெரியவர்கள் கோர்த்திருந்த கரங்களை பூரிப்புடன் பார்த்துவிட்டு முகம் மலர பார்த்திபன் மட்டும், ஆனா அண்ணா உங்களுக்கு தான் எங்களை சின்ன வயசுல இருந்தே பிடிக்காதே என்று கேட்டுவிட்டு கேள்வியாய் நோக்கினான். அனுமோகன் அந்த கேள்விக்கு பதிலளிப்பதற்கு பதிலாக பல்லவியை பார்த்தவன், உப்ஸ், மறுபடியும் சிவப்பு கலர் கவுன் கதை சொல்லணும் போலயே என்று பொய்யாய் சலித்து கொள்ள அவன் சொன்ன விதத்தில் அவளின் இதழிலும் குறுஞ்சிரிப்பு மலர்ந்தது. அந்த சிரிப்பு உண்டாக்கிய துள்ளலோடு பார்த்திபனை பார்த்தவன், லுக் பார்த்தி, நான் உனக்கு அண்ணா இல்ல, அக்காவோட ஹஸ்பண்ட், அத்தான்னு சொல்றது தானே வழக்கம் என்றான் இலகுவாக. பார்த்திபன் திகைத்து விழிக்கையிலேயே அவன் அருகில் அமர்ந்திருந்த பார்கவி, ஐய அத்தானா, அதெல்லாம் டூ ஓல்டு ஃபேஷன், நல்லாவே இல்ல, நாங்க உங்களை மாமான்னு தான் கூப்பிடுவோம் என்றாள் வேகமாக. மாமா கூட நல்லாதான் இருக்கு, சோ அப்படியே கூப்பிடுங்க, அண்ணான்னு சொல்லி உறவுக்குள்ள கன்ஃபியூஷனை உண்டாக்கிடாதீங்க தெய்வங்களே என அவன் கேலி போல சொல்ல பெரியவர்களுடன் இளையவர்களின் முகங்களும் மலர்ந்தது. பல்லவி திருமணத்திற்கு சம்மதித்து விட்டாள் என்ற மகிழ்ச்சியில் பெரியவர்கள் திருமண ஏற்பாட்டை பற்றி பேச ஆரம்பித்தனர். அவளும் அனுமோகனின் பேச்சு சாமர்த்தியத்திலும் குறும்பான சிரிப்பிலும் மனம் தொலைத்தவளாக அனைத்தையும் அமைதியாக கவனித்தாள். இருந்தாலும் அவளது மனதின் ஓரத்தில் எப்படி அனுமோகனும் உமாதேவியும் இந்த அளவுக்கு மாறிப்போயினர் என்ற கேள்வி ஒட்டி கொண்டுதான் இருந்தது. அனுமோகனோ அவளை சம்மதிக்க வைத்த சந்தோஷத்தில் மிதந்தபடி தனது மைத்துனி மற்றும் மைத்துனனோடு எவ்வித கவலையும் இன்றி உரையாட ஆரம்பித்தான். பல்லவியின் மனதின் ஒரு ஓரமாய் கிடந்த அந்த கேள்வி விஸ்வரூபம் எடுப்பதும் அது அப்படியே மக்கி மறைந்து போவதும் விதியின் கரங்களில்தானே இருக்கிறது.